Vikravandi அருகே உள்ள அன்னியூரில் சர்க்கரை கட்டி என நினைத்து பச்சை கற்பூரத்தை சாப்பிட்ட அரசு பள்ளி மாணவிகள் எட்டு பேர் வாந்தி மயக்கம் ஏற்படவே விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றனர். குழந்தைகளுக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா ஆறுதல் கூறினார். மருத்துவரிடம் சிகிச்சை பற்றி கேட்டறிந்தார். விக்கிரவாண்டி அருகே உள்ள அன்னியூரில் செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான்காம் வகுப்பு பயிலும் மாணவிகள் எட்டு பேரும் பள்ளி வகுப்பறையில் இருந்தபோது வீட்டிலிருந்து சர்க்கரை கட்டி என நினைத்து பச்சை கற்பூரத்தை எடுத்து வந்து ஒரு மாணவியிடம் வாங்கி இடித்து சாப்பிட்டுள்ளனர். பள்ளி முடிந்து வீடு திரும்பிய பிறகு மாணவிகளிடம் எட்டு பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து மாணவிகள் எட்டு பேரும் ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்காக முண்டியம்பாக்கத்தில் செயல்படும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த விக்கிரவாண்டி எம்எல்ஏ அன்னியூர் சிவா மருத்துவமனைக்கு விரைந்து சென்று குழந்தைகளை பார்வையிட்டு பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறினார். அதனைத் தொடர்ந்து மருத்துவர்களிடம் சிகிச்சை குறித்து கேட்டறிந்த போது மாணவிகளுக்கு வாந்தி மயக்கம் மட்டுமே ஏற்பட்டுள்ளதாகவும் வேறு எந்த பாதிப்பும் இல்லை என தெரிவித்தனர்.